This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சப்பாத்தியை கோதுமை மாவு தேங்காய் வச்சு பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த வீட் கோகோனட் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அடுத்து இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து பண்ணும்போது சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இல்லாட்டி நெய், இல்லைனா பட்டர் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரே தான் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மாவை பிசையும் போது தான் உங்களுக்கு சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ அடுத்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் தடவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்காமலும் செய்யலாம், ஆனால் ஊற வச்சு செஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் ஊற வச்சு பண்ணிங்க அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸ் உருண்டை எடுத்திருக்கேன். நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக நீங்கள் வரமாவு சேர்த்து இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. சைஸ் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பெருசாக தேய்க்கிறேன். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. தோசைக்கல்ல கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கங்க. இப்போ இந்த சூடான தோசைக்கல்லை போட்டு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றி பண்ணிங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி வரத்துக்கு 3லேருந்து 4 நிமிஷம் போல் ஆகும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான வீட் கோகனட் சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.